Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமான Prawn pepper masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஆஃப் கேஜி ப்ரான் வாங்கியிருக்கேன். அதை நான் க்ளீன் பண்ணது போக நமக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் கிடச்சிது. ஸோ இப்போ வந்து அதை க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம அந்த நடுவில் இருக்கிற குடலை மட்டும் தனியாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃபோக்கோ அல்லது நைஃப் வைட்டு லைட்டாக கீச்சி விட்டுட்டு உள்ளே அந்த ஒரு சின்ன பைப் மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். ஸோ இதை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம இதோட ஆட் பண்ணோம்னா கசப்பு தன்மை வந்துடும். ஸோ எல்லா ப்ரான்லையும் அந்த குடலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து லைட்டாக கிளறிட்டு தண்ணி ஊற்றி ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வச்சிடணும். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஆஃப் டீஸ்பூன் மல்லி, ஆஃப் டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்ல, ஜஸ்ட் அந்த ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதையும் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, நம்ம வேணால் பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு சின்ன வெங்காயம் தான் பிடிக்குன்றனால நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் நம்ம வறுத்து அரைச்சிருக்கிற மசாலா அதையும் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா டக்குன்னு நமக்கு அடி பிடிச்சிடும். ஸோ லைட்டாக கிளறிட்டு ஒரு ஆஃப் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி தேவையில்ல. ஸோ நம்ம வந்து ட்ரையாக தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஆஃப் கிளாஸ் மட்டும் தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக பரட்டி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வெந்தாலும் நமக்கு ப்ரான் வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வேகட்டும்.
ஸோ இப்போ நல்லா ப்ரான் வெந்துடுச்சு. நம்ம இப்போ லைட்டாக கிளறிட்டு இறக்கிடலாம். அந்த கம்ப்ளீட்டாக அந்த ப்ரான் வந்து இந்த மாதிரி க்ளோஸ்டாக சுருங்கியிருக்கும். ஸோ இந்த டைம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வெல்லம் ஆட் பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு இறக்கிடலாம். நம்ம ரைஸுக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் இல்லை சாம்பார் சாதம் அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம், அவ்வளோ இதாக இருக்கும். அதே மாதிரி ப்ரான் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து நம்ம வந்து பெப்பர் காரம் தான் ஜாஸ்தி இருக்கனால கொஞ்சம் டேஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும். ஸோ இப்போ அதை அப்படியே சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிள் தான். அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸும் நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம மசாலாஸும் பெரிய மசாலாஸ் எதுவும் ஆட் பண்ணல. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு வறுத்துட்டு நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் ஒரு இது செம் செய்கிறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அந்த டைம் இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் சாதத்தை பிசைஞ்சு சாப்பிடும்போதும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணலாம். டேஸ்டியான ப்ரான் பெப்பர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள்.